உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
அரசியல்ங்கிறது நியாயமான ஜனநாயக முறையில் போரிட்டு தோற்க வேண்டும், விலைக்கு வாங்கி தோற்கக்கூடாது. எம்பிகளை விலைக்கு வாங்குவது, எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குவது, ஈடிக்கள் மூலம் மிரட்டுவது. பிஜேபி தான் ஜெயிக்கும் அப்படின்னு இருந்ததுன்னா இந்த எக்ஸிட் போலுக்கு அர்த்தமே கிடையாது. ஏன் இவ்வளவு ஆர்வமா பாக்குறீங்க, இவ்வளவு ஆர்வமா பேட்டி அடிக்கிறீங்க? பிஜேபி தான் ஜெயிக்கும்னு போயிட வேண்டியதானே. ஏன்னா ஒரு இரு சமமான இருவர் போட்டியிடும் போதுதான் அந்த பரபரப்பு வரும். நிர்பயா விஷயத்தை பேசணுமே, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் வீடியோ போன பிரஜ்வல் ரேவண்ணா விஷயத்த நம்ம ஏன் பேச? இன்னைக்கு பரபரப்பா எல்லா மீடியாக்களிலும் பேச வேண்டியிருக்கு. எந்த மீடியால பிரஜ்வல் ரேவண்ணா அரெஸ்ட் பண்ணதை காமிச்சாங்க? நீங்க ஏதாவது பாத்தீங்களா? இதே தியானம் வந்து எவ்வளோ லைவ், எவ்வளோ போட்டோஸ்.
இப்ப நீங்க சொன்ன இந்த கருத்துக்கள் வந்து பத்து வருஷமா காங்கிரஸ் நீங்க தானே ஆட்சியில இருந்தீங்க, அப்ப பண்ணியிருந்திருக்கலாம்ல.
நம்மளோட தமிழரான வி கே பாண்டியனை வந்து தமிழர்களோடு சேர்த்து இப்ப கூட ஒரு வீடியோ வந்தது, தமிழர்களையே அசிங்கப்படுத்துற மாதிரி வி கே பாண்டியன் பாய் பாய்ங்கிறப்ப அவரோட உடையெல்லாம் போட்டு ஒரிசாவை தமிழர் ஆளக்கூடாதுன்னு, இவர் மட்டும் குமரியில வந்து குஜராத் உட்காரலாம், நம்ம ஒரிசாவை ஆளக்கூடாது. இல்ல சட்டா பசார்ல தோக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டாங்க. பிஜேபி தோக்கிறதுக்கு காசும் கட்ட ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்.
மக்கள் என்ன முட்டாளா பிஜேபி தோக்குன்னு காசு கட்டுறதுக்கு? மம்தா மேடம் ஒரு பக்கம் இருப்பாங்க, அவங்களோட சுய உரிமை ஒரு பக்கம் இருக்கும். இங்க டி கே எஸ் சிவ சிவகுமார் ஒரு சார் வந்து ஒரு பக்கம் இருப்பாங்க, இங்க நம்மளோட சி எம் ஸ்டாலின் ஒரு மாதிரி இருப்பாங்க. அவங்களோட கொள்கை வேற, மகாராஷ்டிரால இருக்கிற மக்களோட சிவசேனாவோட கொள்கைகள் வேற. இப்படி இந்தியாங்கிறது மல்டிபிள் கலர், ஒரே கலர் கிடையாது, ஒரே நிறம், ஒரே பிரதமர், ஒரே நாடு, ஒரே தேர்தல் இந்தியா கிடையாது.
இப்போ இந்த ஐந்து மாநில தேர்தல்ல நீங்க கற்றுக்கொண்ட பாடம் என்னவா?
ஐந்து மாநில தேர்தல்ல வந்து முக்கியமா கற்றுக்கொண்ட பாடம் கூட்டணி. இந்த அளவுக்கு இந்தியா கூட்டணியில வந்து காங்கிரஸ் விட்டு கொடுத்து நீங்க பாத்திருக்கவே மாட்டீங்க. ஆறாயிரம் உயிர்கள் இழப்பு ஒரு கோயிலுக்கு தேவையா? அடுத்தவர்களை மனம் புண்படுத்தி ஒரு கோயிலை கட்டுவதை கடவுளே அனுமதிக்க மாட்டார். கடவுளுக்கே ரத்த கண்ணீர் வரும்.
Aadhan News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திருமதி கிருத்திகா அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
மேம், இப்ப பாத்தீங்க அப்படின்னா இப்ப exit poll வந்துட்டு ரொம்ப பரபரப்பா போய்கிட்டு இருக்கு. சோ இதுல பெருவாரியான வாக்குகள் பாத்தீங்க அப்படின்னா பாஜகவுக்கு சாதகமாகத்தான் இருக்கிறது. ஏன்னா முந்தைய கருத்து கணிப்புகளும் அப்படிதான் சொல்லுச்சு, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளும் அப்படிதான் சொல்லுது. சோ இந்த கருத்து கணிப்புகள் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
காங்கிரஸ் கட்சியோட தீர்மானம் இந்த கருத்து கணிப்புகளில் கலந்து கொள்வதில்லை அப்படிங்கிறது தான். ஏன்னா எங்களுக்கு இது முன்னாடியே தெரியும், இந்த கருத்து கணிப்புகள் மோஸ்ட்லி, அதாவது நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா மோடி மீடியாக்கள், அதாவது கோடி மீடியாமாங்க, இல்லாட்டி மோடியாக்கள் அப்படிம்பாங்க. இந்த முக்காவாசி உங்களுக்கே தெரியும், அதானி அம்பானி போன்றவர்களுக்கு விலை போயாகி விட்டது. விலையில் அவங்கதான் ஓனர்ஸ், விலையெல்லாம் போகல. அவங்க இருக்கும்பொழுது அவங்களுக்கு சாதகமான கருத்து கணிப்பு தான் வரும்னு எங்களுக்கு மிக தீர்மானமாக தெரியும். சோ இப்ப பாத்தீங்க அப்படின்னா ஈவன் ஈவன் இந்தியா டுடேலயே கூட, இந்தியா டுடேலயே எங்களுக்கு நல்லாவே தெரியும், கர்நாடகால இருபத்தோரு சீட்டுக்கு மேல எங்களுக்கு கண்டிப்பா வரும்.
மேம், இது வந்து இல்ல இந்த இந்த எலெக்ஷன் வந்து ம். ம்.
அப்படிங்கும்பொழுது அவங்க இருபத்தஞ்சுங்கிறாங்க. சோ இந்த கருத்து கணிப்பு அப்படிங்கிறது வந்து பெரும்பாலும் போன தடவை பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து பிஜேபிக்கு இருநூத்தி முப்பது வரும் நாங்க, ஆனா முன்னூறுக்கு மேல வந்துச்சு.
ம்.
அதுக்கு முன்னாடி காங்கிரஸ் அப்படி பிஜேபிக்கும் ஒரு இதுவா இருந்தது, ஆனா பிஜேபி ஜெயிச்சிச்சு. அதனால இந்த கருத்து கணிப்புகளை ஓரளவுக்கு எடுத்துக்கொள்ளலாம். இருந்தாலும் மக்கள் வந்து என்ன தீர்மானம் பண்ணியிருக்காங்க, எப்படி ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிறது இதுல ஓரளவுக்கு தான் தீர்மானிக்க முடியுமே தவிர்த்து முழுக்க பண்ண முடியாது. முன்ன அளவுக்கு மீடியாக்கள் இல்ல, முன்னாடி மீடியாக்கள் வந்து ஓரளவுக்கு சாதகமா ஒரு நடுநிலையோடு இருந்தது.
மேம், இது வெறும் இல்ல, இதுல என்ன ஒரு கொஸ்டின் ஒன்னே ஒண்ணுதான். ம்.
இன்னைக்கு யாருமே நடுநிலையோடு இல்ல. அதாவது நான்காவது தூண் அப்படிங்கிறது வந்து நம்ம கையை விட்டு போயிடுச்சு அப்படிங்கிறது தான் ஒரு பரிதாபமான செய்தி. இன்க்ளூடிங் நம்ம எல்லா சேனல்களுமே சார்பு தன்மை எடுத்து ரொம்ப நாள் ஆகுது. ஸோ மிக வெ வெகு சில இண்டிபெண்டன்ட் மீடியாஸ், அதாவது ஒயர் போன்றவை, நியூஸ் மினிட் போன்றவங்க, அந்த மாதிரியான சில சேனல்கள் மட்டும்தான் சார்பு தன்மை இல்லாம செயல்படுவது வந்து நம்மளுக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்ம எல்லா சேனல்களுமே சரி, லோக்கல் ஆகட்டும், இந்தியா ஆகட்டும், ஆஹ் மாநில கட்சிகளுக்கு ஒரு சார்பா இருக்கிறதும் மத்திய கட்சிகளுக்கு சார்பா இருக்கிறதும் நான் எல்லா சார்பையுமே தவறுன்னு தான் சொல்றேன். சோ
இல்ல, இப்ப இந்த இந்த எலெக்ஷன் வந்துட்டு வெறும் அம்பானி, அதானி மற்றும் வேற தொழிலதிபர்கள் இவங்க மட்டும் தீர்மானிக்கிறது கிடையாது இல்லையா? இது வந்து மக்களாக விருப்பப்பட்டு அவங்க ஓட்டு போடுறது அப்படின்னும் போது இது ஒரு சார்பு நிலைக்கானது. மக்களுடைய ஒரு வரவேற்பு இருப்பதனாலதானே அவங்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு ஓட்டு ஓட்டுகள் அதிகமாகுது.
மக்களோட வரவேற்பு அப்படிங்கிறது வந்து மீடியாக்கள் வந்து சில விஷயங்களை போகஸ் பண்ணி தீர்மானிக்கிறது. இதை வந்து நீங்க வந்து பிரஜ்வல் ரேவண்ணா நேற்றுக்கு அரெஸ்ட் ஆனது இன்னைக்கு நம்ம ஏன் பேசி பேசல? நிர்பயா விஷயத்தை பேசணுமே, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் வீடியோ போன பிரஜ்வல் ரேவண்ணா விஷயத்த நம்ம ஏன் பேசல? இன்னைக்கு பரபரப்பா எல்லா மீடியாக்களிலும் பேச வேண்டியிருக்கு. எந்த மீடியால பிரஜ்வல் ரேவண்ணா அரெஸ்ட் பண்ணதை காமிச்சாங்க? நீங்க ஏதாவது பாத்தீங்களா?
ஆஹ் போட்டிருந்தாங்க நிறைய.
நம்ம பார்க்கல.
இல்ல இல்ல நிறைய நிறைய வீடியோஸ் வந்தது, நிறைய நியூஸ் வந்திருக்கு அத பத்தி.
வந்தது வந்தது மக்களுக்கு அது பெருசா அளவுல போய் சேரல.
ஆஹ் ம்.
அப்படின்னா மீடியாக்கள், அதாவது மோடியாக்கள் தான் திட்டமிட்டு மக்களுக்கு எது போய் சேரணும். இதே தியானம் வந்து எவ்வளோ லைவ், எவ்வளோ போட்டோஸ், எவ்வளோ அது அதுக்குன்னு வந்தாங்க. ஆக்சுவலி ரொம்ப நாளா தமிழ்நாட்டுல வந்து ஆஹ் பிஜேபியோட இது IT wing ரொம்ப நாளா கொஞ்ச நாள் ரொம்ப செயல்படாம இருந்தது. நேத்திக்கு திடீர்னு வந்தாங்க. என்னடா அது திடீர்னு வந்து கமெண்ட் போடுறாங்களே, திடீர்னு வந்து பரபரப்பா இருக்காங்களேன்னு பார்த்தா அந்த தியானத்தை வைரல் செய்வதற்காகவே வந்தாங்க. சோ இது வந்து ஈவன் மோ மீடியாக்கள் மட்டும் இல்ல, சோசியல் மீடியாக்கள், வாட்ஸ்அப் குழுக்கள் என எல்லாமே அவங்களோட கண்ட்ரோல்ல திட்டமிட்டு ஆர்கனைஸ்டா இதெல்லாம் அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க.
பாஜக தரப்புல இருந்து மக்களை கவர்வதற்காக அவங்க இவ்வளவு தூரம் ஸ்டெப் எடுத்து வைக்கிறாங்க, தியானம் பண்ண வராங்க, ஐடி விங் இவ்வளவு ஓகே இல்ல ஐடி விங்ல இருந்து இவ்வளவு தூரம் பண்றாங்க மேம்.
ஸ்டெப் எல்லாம் எடுத்து ஸ்டெப் எல்லாம் எடுத்து வைக்கல மேடம். இல்ல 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 ஸ்டெப் எல்லாம் எடுத்து வைக்கல, ஸ்டெப் எல்லாம் எடுத்து வைக்கல.
காங்கிரஸ்ல நீங்க என்ன பண்றீங்க? காங்கிரஸ்ல நீங்க என்ன பண்றீங்க?
நாங்கள் மக்களோடு இருக்கோம், நாங்க மக்களோடு இருக்கோம்.
ம். ம்.
மக்களோடு நாலாயிரம் கிலோமீட்டர் நடந்தோம். ராகுல் காந்தி நூத்தி ஐம்பத்தொ நூத்தி பத்தொன்பது பிரச்சார மேடைகளுக்கு மேல இருந்தாரு. எத்தனையோ பொதுக்கூட்டங்கள் நடந்தது. இந்தியாவை வலது இடதுமா ரெண்டு பக்கமாவும் மீட் பண்ணியிருக்காங்க. மக்க டெம்போ மூலமா வந்ததுன்னு சொன்னதுக்கு பதிலா டெம்போல டெம்போ மக்களோட போனாங்க. இந்த விஷயங்கள் தான் பிரியங்கா காந்தியோட மிகப்பெரிய அலை. எல்லாம் தமிழ்நாட்டுல அலை, எல்லா இடத்துலயும் மக்கள் அலை, அவ்வளோ கூட்டம் ராகுல் காந்திக்கும் பிரியங்கா காந்திக்கும். இதை விட தியானம் போன்றவை, அந்த மாதிரி ஹம்பக்ஸ், துவாரகா கடியில தண்ணியில போறது, இந்த மாதிரி ஜிம்மிக்ஸ், ஹம்பக்கு இதெல்லாம் தான் வெளியில வருதே தோத்து நம்மளோட விஷயங்கள் ஏன் வெளியில வரல அப்படின்னா,
ம்.
ஓனர்ஸ் அதானி அம்பானிகளாகவும் மோ மோடியாக்கள் சார்பாகவும் மோடியாக்களாகவும் மாறிவிட்டதுதான் மிக நமக்கு வருத்தமான செயல். அந்த மோடியால நாங்க பேசினா என்ன, பேசாட்டி என்ன? இப்ப நீங்க என்ன கேள்வி கேட்பீங்க? உடனே வேற மாதிரி தான் கேள்வி கேட்பீங்க, எங்களை ட்விஸ்ட் பண்ணுவீங்க, எங்களோட கருத்தை வந்து வளைத்து திரித்து பேசுவீங்க. எங்களுக்கு என்ன யூஸ்? அதுக்கு நாங்க கலந்துக்காம இருக்கலாம் இல்லையா?
ம்.
எங்களோட நாங்க வந்து எவ்வளவு நாட்கள் தான் உங்கள்ட்ட அந்த என்ன சொல்றது புதைக்குழியில நாங்க விழுந்துகிட்டே இருக்கிறது, இந்த ட்ராப்ல விழுந்துகிட்டே இருக்கிறது. அதுக்கு நாங்க ஒதுங்கி இருக்கோம். நீங்க என்ன வேணாலும் பேசிங்க, என்ன வேணாலும் பேசதானே போறீங்க, நாங்க இல்லாத பேசிங்க.
அரசியல் என்பது அதுதானே மேம். அரசியலுங்கிறதே அதானே.
அரசியல்ங்கிறது இல்ல, அரசியல்ங்கிறது நியாயமான ஜனநாயக முறையில் போரிட்டு தோற்க வேண்டும், விலைக்கு வாங்கி தோற்கக்கூடாது.
ம்.
எம்பிகளை விலைக்கு வாங்குவது, எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குவது, ஈடிகள் மூலம் மிரட்டுவது, தேர்தல் பாண்டுகள் பாண்டுகள் மூலம் விலைக்கு வாங்குவது, பாண்டுகளுக்கு முன்னாடி ஒரு ஊழல், பாண்டுகளுக்கு பின்னாடி ஒரு ஊழல், ஊழல் பண்ணப்புறம் பாண்டு வாங்குறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செய்துதான் ஜெயிக்கணும் இல்லை. நீங்க தேர்தல்ல தேர்தலா பார்த்து தேர்தலோடு நீங்க ஜெயிக்கலாம். ஆனா அப்படி ஒரு தேர்தல் இந்தியாவில இந்த முறை மட்டும், இந்தியாவில இது வரைக்கும் குடியரசு தின குடியரசு தினமாகி இத்தனை வருடத்தில் இல்லாத அளவுக்கு எலெக்ஷன் கமிஷன் இந்த மாதிரி நடந்துகிட்டதே இல்லை.
ம்.
மேம் இது வந்து
இந்த மாதிரி நடந்துக்காதப்ப மீடியாக்களும் இந்த அளவுக்கு மோசமாக நடந்து கொள்ளவில்லை, எலெக்ஷன் கமிஷனும் இந்த அளவுக்கு மோசமாக நடந்து கொள்ளவில்லை. அதையெல்லாம் தாண்டி எப்படி வெள்ளையர்களுக்கு முன்னாடி சுதந்திர போராட்டம் நடந்ததோ அதே மாதிரி இந்திய கூட்டணி இந்தியாவை மீட்கிறதுக்கு நாங்க சுதந்திர போராட்டம் செய்கிறோம். வெறும் இந்த தேர்தலில் நாங்க ஜெயிச்சா கூட இந்த சுதந்திர போராட்டம் தொடரும். ஏன்னா மக்களோட மூளையில ஐடியாலஜி, மதம் சார்ந்த ஒரு பிரிவினை, மக்களுக்குள்ள ஒரு வெறுப்பு, அதை நோக்கி ஆஹ் நம்மளோட ஐடியாலஜியை நோக்கி ஒரு கட்சி செயல்படுது.
ம். ம்.
அந்த கட்சியை நாங்க தோக்கடிக்க விரும்பல. ஆனா அந்த கட்சி பரவின விஷத்தை, மக்களின் மனதில் உள்ள விஷத்தை நாங்கள் எடுத்தே ஆக வேண்டும். ஏனென்றால் அவர்கள் நம் சகோதரர்கள், நம் இந்தியர்கள். எப்படி நம்ம விஷத்துக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோமோ அதே மாதிரி மக்களோட மனசுல இருக்கிற அந்த வெறுப்புங்கிற விஷத்துக்கு நாங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்தே ஆகணும். அதுக்கு பத்து வருடம் ஆகுமோ இருபது வருடம் ஆகுமோ, எங்களின் வெற்றிக்கு பிறகுதான் நிஜமான போராட்டமே இருக்கிறது.
ஓகே. இதுல பாத்தீங்க அப்படின்னா இப்ப வந்திருக்கிற எல்லா கருத்து கணிப்புகளுமே கிட்டத்தட்ட பாஜக வந்துட்டு எலெக்ஷன் அப்ப சொன்னாங்க, நாங்க நானூறு இடங்கள்ல வெல்வோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்ப வந்திருக்கிற ஆமா.
ஆப்கி பார் சாக்கோபார்
ஆனா இப்ப வந்திருக்கிற கருத்து கணிப்புகள் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நெருக்கி வந்துருச்சுன்னு சொல்லலாம். ஒரு முன்னூத்தி ஐம்பதுக்கு முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது அந்த மாதிரி ரேஞ்சில வந்துகிட்டு இருக்கு. சோ காங்கிரஸ் ம்.
exit poll தானே வந்திருக்கு. மக்கள் என்ன தீர்ப்பு கொடுக்குறாங்கன்னு பாப்போம்.
சோ காங்கிரஸ் இந்த exit poll இல்ல.
ஆப்கி பார் சாக்கோபார் கிடையாது. இப்ப சார்சோ பாரோ சாக்கோபாரோ கிடையாது. இந்தியா கூட்டணியில இருந்து கூப்பிட்டு பேசுறீங்க, ஏன் பேசுறீங்க?
ம். சோ உங்க கருத்துக்களை கேட்கலாம் அப்படின்னு.
ஏன் நான் வந்து ஒரு காங்கிரஸ் சார்பானவர் இந்தியா ஃபெலோஷிப்ல இருக்கவங்களை ஏன் கூப்பிட்டு பேசுறீங்க?
ம்.
ஏன்னா எங்களுக்கு ஜெயிக்க வாய்ப்பு இருக்கனால தான் எங்களை கூப்பிடுறீங்க.
சோ
நாங்க தோத்துடுவோம்னு தெரிஞ்சா நீங்க கண்டிப்பா கூப்பிட மாட்டீங்க. இல்ல சட்டா பசார்ல தோக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
பிஜேபி தோக்கிறதுக்கு காசும் கட்ட ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்.
மக்கள் என்ன முட்டாளா பிஜேபி தோக்குன்னு காசு கட்டுறதுக்கு? கிட்டத்தட்ட ஏழு சட்டா பசார்ல நம்மள தோ பிஜேபி தோக்கும் அப்படின்னு காசு கட்ட ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்.
இந்த எக்ஸிட் போல்லாம் இன்னி வரைக்கும் என்ன செஞ்சிருக்குன்னு தெரியல. ஏன்னா கர்நாடகால வந்து இப்ப இந்தியா டுடே exit poll எடுத்தேன்னா கர்நாடகால இருபத்தி ரெண்டு டு இருபத்தஞ்சுங்கிறாங்க. சோ எனக்கு இந்தியா டுடே எக்ஸிட் போல்ல இருந்த நம்பிக்கையும் இப்ப நான் பார்த்ததுல குறைஞ்சு போச்சு.
ம்.
ஏன்னா எனக்கு நல்லா தெரியும் கர்நாடகால இருபதுக்கு மேல நம்மளுக்கு கிடைக்கும், எப்படி இருந்தாலும் பதினேழு கிடைச்சாகும்.
ஓகே. ஆ.
தலைகீழ நம்ம தோக்கணும் நிலைமை வந்தாலும் பதினேழு கிடைச்சாகும். அப்படிங்கிறப்ப இந்த எக்ஸிட் போல நான் எந்த அளவுக்கு நம்புறது?
இல்ல இதுக்கு <clears throat> இல்ல இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஐந்து மாநில தேர்தல் நடந்தது. அதை வந்துட்டு ஒரு ட்ரையல் அப்படின்னு சொன்னாங்க இந்தியா கூட்டணி சார்புல. அது வந்து வெறும் ட்ரையல் தான், நடக்க இருக்கிற மக்களவை தேர்தலுக்கான ஒரு ட்ரையல்னு சொல்ல பண்ணீங்க. அதுல பாத்தீங்கன்னா தெலுங்கானா தவிர வேற எங்கேயுமே வந்து வரவே இல்லை காங்கிரஸ். எல்லா இடங்கள்லயுமே மெஜாரிட்டியா வந்து மெஜாரிட்டியா வந்துட்டு பிஜேபி அவங்க வந்து ஜெயிச்சிருந்தாங்க அப்படின்னும் போது சோ காங்கிரஸுக்கு அதுவே ஒரு ட்ரையல் மாதிரி தானே மேடம். அதுலயே ஒரு பின்னடைவு தானே உங்களுக்கு வந்துச்சு.
கண்டிப்பா அது ஒரு பின்னடைவு தான். அதுல எங்களோட தவறுகளை சரி செஞ்சு கொடுத்துதான் இந்த இந்தியா கூட்டணி தவறுகள் அப்படிங்கிறப்ப கூட்டணி தவறுகள் இருந்தது.
எங்க தவறு இருந்தது? காங்கிரஸ் தவறு செய்யும் இடம் எது?
நாங்க அதை ஒத்துக்கிறோம்.
ம்.
உத்தரப்பிரதேஷ்ல வந்து அகிலேஷ் யாதவ் எங்களுக்கு எதிராக செயல்பட்டார், எங்களுக்கு எதிராக சாரி மத்திய பிரதேஷ்ல வந்து ஆஹ் எங்களுக்கும் அவருக்கும் கூட்டணிகள் சரியா வரல.
ம்.
சோ ராஜஸ்தான்ல வந்து சில தவறுகள் நடந்தது, சத்தீஸ்கர்லயும் அந்த மாதிரி நடந்தது. சோ அந்த தவறுகள்ல இருந்து இப்ப மீண்டு தான் நாங்க வந்திருக்கோம். சோ அது ஒரு பாடம் தான் எங்களுக்கு, இன்னும் நல்ல பாடம் அது.
ஆ.
அதுல தோ ஜெயிச்சிருந்தா கூட எங்களுக்கு அந்த பாடம் கிடைச்சிருக்காது, ஒரு இதுல மிதப்புல இருந்திருப்போம். ஆனா அதுல இருந்து ஒரு நல்ல பாடம் கத்துக்கிட்டோம்.
சோ இந்த ஐந்து மாநில தேர்தல்ல நீங்க கற்றுக்கொண்ட பாடம் என்னவா இருக்கும்?
ஐந்து மாநில தேர்தல்ல வந்து முக்கியமா கற்றுக்கொண்ட பாடம் கூட்டணி. இந்த அளவுக்கு இந்தியா கூட்டணியில வந்து காங்கிரஸ் விட்டு கொடுத்து நீங்க பார்த்திருக்கவே மாட்டீங்க.
ம்.
காங்கிரஸ் வந்து எல்லா மாநிலத்திலையும் விட்டு கொடுத்து, உத்தரப்பிரதேஷ்ல விட்டு கொடுத்து, பீகார்ல, டெல்லியில டெல்லியில வந்து ஈவன் ஏஏபி ஸ்ட்ராங்கா இருந்தாலும் அவங்களும் விட்டு கொடுத்துருக்காங்க.
ம். ம், ம்.
நாங்க வந்து என்ன சொல்றோம் அப்படின்னா, எந்த மாநில கட்சியும் நாளைக்கு வந்து ஜெகன்மோகன் ரெட்டி ஆகட்டும், நம்மளோட தமிழரான வி கே பாண்டியனை வந்து தமிழர்களோடு சேர்த்து, இப்ப கூட ஒரு வீடியோ வந்தது, தமிழர்களையே அசிங்கப்படுத்துற மாதிரி வி கே பாண்டியன் பாய் பாய்ங்கிறப்ப அவரோட உடையெல்லாம் போட்டு ஒரிசாவை தமிழர் ஆளக்கூடாதுன்னு, இவன் மட்டும் குமரியில வந்து குஜராத் உட்காரலாம், நம்ம ஒரிசாவை ஆளக்கூடாது. நம்ம நாட்டுல மலையாளி ஆண்ட வரலாறு உண்டு, மைசூர்ல பிறந்த ஜெயலலிதா ஆண்ட வரலாறு உண்டு.
ம். ம்.
அப்படி இருக்கும்பொழுது ஒரிசாவில் தமிழர் ஆள்வதில் என்ன தவறு? அவர் அவர் ஒரிசா மக்களாவே ஆயிட்டார். நான் இப்ப கர்நாடகால இருக்கேன், நான் ஒரு தமிழர் தான்.
ம்.
ஆனா நான் கர்நாடகால இருக்கேன்னால ஒரு கன்னடிகாவோட நான் அடையாளப்படுத்தப்படுகிறேன். அப்படிங்கும்போது நான் இங்க ஒரு எம்எல்ஏ ஆகிறதுல என்ன தவறு? அப்படிங்கும் போது நாட்டை எப்படி பிரிக்கிறாங்க பாருங்க. ஊபியில போய் உங்களை வந்து தென்னிந்தியா வட இந்தியான்னு பிரிக்கிறாங்க. எல்லா இடத்துலயும் பிரிவினைவாதம், எல்லா இவங்க பேசுறது பாயசம் எல்லாமே பிரிவினை தான்.
எந்தெந்த இல்ல இல்ல எந்தெந்த மாநிலத்துக்கு எந்த ஸ்டேட்ல போய் என்ன பேசுனா எப்படி வின் பண்ணலாம் அப்படிங்கிறது பாஜகவினுடைய தேர்தல் வியூகம் இல்லையா அது?
அது அசிங்கங்க. எல்லா மாநிலத்திலையும் நீங்க தான் நம்பர் ஒன்ங்கிறது, எல்லா மாநிலத்தையும் முன்னேற்றுவோம் அப்படின்னு சொல்லணும். ஒரு மத்திய அரசு அப்படிதான் சொல்லணும்.
ம்.
இந்த மாதிரி ஒரு மோசமான மன்மோகன் சிங் வாயே தர்ற ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி கொஞ்சம் வாயை தரங்க வாயை தரங்கன்னு சொன்ன மன்மோகன் சிங்கே வாயை திறந்து இந்த மாதிரி ஒரு மோசமா ஒரு பிரதமர் பேசினதே இல்லைன்னு அவரே மனசு வெடிச்சு சொல்லிட்டாரு.
இதுல வந்து பாஜக தரப்புல இருந்து
அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு உள்துறை அமைச்சரும் பிரதமரும் மிக மோசமாக தமிழர்களை தொடர்ந்து தாக்கி கொண்டிருக்கிறார்கள்.
இல்ல பாஜக தரப்புல இருந்து தொடர்ந்து சொன்னது என்ன அப்படின்னா, இந்தியா கூட்டணிக்குள்ள அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையே கிடையாது. பாத்தீங்கன்னா பாதியிலே வந்துட்டு நிதிஷ்குமார் அவர்கள் சொல்றாங்க.
நாங்க வந்து மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி தான்.
உங்களுக்கு வெஸ்ட் பெங்கால்ல வெஸ்ட் பெங்கால்லே கூட பாத்தீங்க அப்படின்னா மம்- மம்தா பானர்ஜிக்கும் ராகுல் அவர்களுக்குமே சரியான ஒரு ரேம்போ இல்ல. இங்க கேரளாவுல பாத்தீங்க அப்படின்னா சரியான ஒரு வரவேற்பு இல்ல. சோ உங்க இந்தியா கூட்டணிக்குள்ளேயே ஒரு நல்ல ஒரு இது இல்லையா மேடம்?
நாங்க மத்தியில் மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி தான்.
ம்.
இங்கேயே நாளைக்கே வந்து இங்கேயே நம்மளுக்கு எப்படி இருக்கும் தெரியாது. ஆனா மத்தியில நாங்க ஒன்னாதான் இருக்க போறோங்கிறது கன்ஃபார்ம். சோ மத்தியில் கூட்டாட்சி, மாநிலங்களுக்கு சுய உரிமைகளை கொடுக்கக்கூடிய ஒரு கூட்டு அரசாதான் இருக்கணும். இதே பிஜேபி, இதுதான் பிஜேபிக்கு தோக்கறதுக்கும் காரணம். நீங்க சொல்றீங்கல்ல எவ்வளவு வித்தியாசங்கள் இருந்தாலும் இந்தியாங்கிறது வித்தியாசங்கள் உள்ளதுதான்.
ம்.
மம்தா மேடம் ஒரு பக்கம் இருப்பாங்க, அவங்களோட சுய உரிமை ஒரு பக்கம் இருக்கும். இங்க டி கே எஸ் சிவ சிவகுமார் ஒரு சார் வந்து ஒரு பக்கம் இருப்பாங்க, இங்க நம்மளோட சி எம் ஸ்டாலின் ஒரு மாதிரி இருப்பாங்க, அவங்களோட கொள்கை வேற, மகாராஷ்டிரால இருக்கிற மக்களோட சிவசேனாவோட கொள்கைகள் வேற. இப்படி இந்தியாங்கிறது மல்டிபிள் கலர், ஒரே கலர் கிடையாது, ஒரே நிறம், ஒரே பிரதமர், ஒரே நாடு, ஒரே தேர்தல் இந்தியா கிடையாது, ஒரே மொழி. இந்தியாங்கிறது எல்லா மொழிகளும் எல்லா பன்முகத்தன்மையும் எல்லா வித்தியாசங்களையும் சேர்த்து அதை ஒன்றுபடுத்துவதுதான் இந்தியாவை தவிர அதில் யார் வேணாலும் பிரதமர் ஆகலாம், யார் வேணாலும் தலைவர் ஆகலாம். ஒரே ஒரு சர்வாதிகாரி மட்டுமே பெர்மனண்டா பிரதமர் ஆகணுங்கிறத நாங்க ஒத்துக்கிறது.
பாத்தீங்க அப்படின்னா வட இந்தியாவுல இல்ல இல்ல
அத அவரே தான் லைஃப் பிரதமர் ஆகணுங்கிறதும் பொய். சோ
வட இந்தியாவுல பாத்தீங்கன்னா மோடி அலை அப்படிங்கிறது வந்துட்டு மிக பிரம்மாண்டமாக கட்டமைக்கப்பட்ட ஒன்றாக பார்க்கப்பட்டது.
கட்டமைச்சதே நீங்க தான்.
இல்ல நாங்க உள்ளதை தானே சொல்ல முடியும், அங்க நடப்பதை தானே சொல்ல முடியும்.
உள்ளதெல்லாம் நீங்க எங்க சொன்னீங்க? கட்டமைச்சது அப்படின்னு நீங்க தான் சொன்னீங்க. நானா சொன்னேன் கட்டமைச்சதுன்னு? நீங்க அழகா கட்டமைச்சிருக்கீங்க, அது சக்சஸும் ஆயிருக்கு. வாழ்த்துக்கள்.
ம் ஓகே. அதுல பாத்தீங்க அப்படின்னா த்ரீ செவன்டியை நீக்கினது வந்துட்டு மிகப்பெரிய ஒரு சாதனையாக பார்க்கப்படுது பாஜக தரப்புல இருந்து.
ம்
ஏன்னா காங்கிரசும் பத்து வருஷம் ஆட்சி பண்ணீங்க, காங்கிரஸ் அதை பண்ணலையே, அதை வந்து பாஜக வந்து தைரியமா எடுத்து பண்ணுனாங்கல்ல.
அது வந்து நம்மளோட எம் எம் அப்துல்லா வந்து பாராளுமன்றத்துல பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா, வல்லபாய் பட்டேல் நம்மளோட அப்பா அம்மாக்கள் வந்து ஒரு வாக்கு கொடுத்தா அதை குழந்தைகள் காப்பாற்றணும். நம்ம வல்லபாய் பட்டேல் கொடுத்த வாக்கையே இவங்க காப்பாத்தல அப்படின்னா இவங்க எந்த வாக்கை காப்பாத்த போறாங்க? இவங்க கொடுக்குற வாக்குகள் எதுவுமே பத்து வருஷமா செய்யல. செஞ்சிருந்தா அதை பேசியிருப்பாங்க. எதுவுமே செய்யல, அவங்களால எதுவுமே பேச முடியல. அதனாலதான் ஒரு எருமை மாட்டை வித்தா அவங்க புடுங்கிப்பாங்க, மங்கள் சூத்திரா ஆஹ் வந்து குழந்தைங்க பெத்துட்டாங்க, முஸ்லீம்லாம் குழந்தைங்க பெத்திருக்காங்க, முஸ்லீம் முஸ்லீம் எவ்வளோ முஸ்லீம் வார்த்தைகள். ஏன் அப்படின்னா பத்து வருஷமா எதுவும் சாதிக்கல, சாதிக்காததுனால ஒன்னும் சொல்ல முடியல. அதனால இந்த த்ரீ செவன்டி த்ரீ செவன்டி ஒரு நிமிஷம் இருங்க, த்ரீ செவன்டிலாம் இவங்க சாதனை செய்யாதனால நாம் முன்னோர்களுக்கு முன்னோர்கள் ஒரு வாக்கு கொடுத்துருக்காங்க, ஒரு ட்ரீட்டி அப்படிம்பாங்க.
இல்ல அது சாதனையை எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்ல முடியாது இல்ல. ம். ம். ம்.
எப்படின்னா சைனாக்கும் நம்மளுக்கும் ட்ரீட்டி இருக்கும், பாகிஸ்தானுக்கும் நம்மளுக்கும் ட்ரீட்டி இருக்கும். ரொம்ப கஷ்டமான நேரத்துலதான் அந்த ட்ரீட்டி எல்லாம் தூக்கும். அதே மாதிரிதான் நம்மளோட மாநில மா இந்தியாவை இணைக்கும் போது நம்ம அவங்க ஒவ்வொரு மாநிலத்திலையும் not only three seventy, இந்த மாதிரி நிறைய ஆர்டிகல் இருக்கு.
ம்.
மணிப்பூர்ல இருக்கு பழங்குடி மக்களுக்கு. நாங்க உங்களுக்கு ஸ்பெஷலா உங்களை ட்ரீட் பண்றோம், உங்களோட உரிமைகளை நாங்கள் என்னைக்கும் மதிக்கிறோம், உங்களுக்கான விஷயங்களை நீங்கள் உங்கள் நாடு போல் இதை எங்கள் நாட்டில் செய்ய வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொன்னதை வலுக்கட்டாயமா வாக்கு தவறி செய்திருக்கும்.
ம். ம்.
இது வரவேற்பு இல்லை, இதுவும் மோடியாக்களால் கட்டமைக்கப்பட்ட பிம்பம்.
ம்.
இதை வந்து பெரிய சக்சஸ்ஃபுல்லா காமிக்கிறது இது தவறான விஷயம். அந்த மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டோமா? இல்ல. அந்த மக்கள்கிட்ட கருத்து கேட்டோமா? இல்ல. அந்த மக்களோட இடத்தை நாம இந்தியாவோட சேர்த்துக்கிட்டோம். அப்ப அந்த மக்கள்கிட்ட ஒரு வாக்கு கொடுத்தோம், நீங்க இந்தியாவோட சேர்றதுன்னா நாங்க இதெல்லாம் செய்யறோம். இன்னைக்கு வாக்க தூக்கிட்டோம்.
ம்.
இதெல்லாம் ஒரு பெருமையா நம்மளுக்கு? இது ஒரு பெருமையா சொல்லு.
இல்ல, இது இதையும் ஒரு சாதனையாக, பெரிய இமாலய சாதனையாக சொல்லிட்டு இருக்காங்க.
சாதனையா கட்டமைக்க சாதனையா கட்டமைக்கிறாங்க, கட்டமைக்கிறாங்க.
இல்ல இன்னொரு விஷயம் நீங்க பார்க்கணும் மேம். ராமர் கோவில் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு மிகப்பெரிய வரலாற்று சாதனையாகவும் பார்க்கப்படுது இல்லையா?
ஆறாயிரம் இட ஆறாயிரம் பேர்கள் ராமர் கோயிலால், சோராயமாக சொல்கிறேன், ஆறாயிரம் பேர்கள் ராமர் கோயிலால் உயிரிழந்து உள்ளனர்.
ம்.
அது சாதனை அல்ல, வேதனை.
ம்.
ஒரு கோயிலும் ஒரு மசூதியும் ஒரு பிரச்சனையும் இல்லாமல், ஒரு மக்களை கூட காவு காக்காமல், அழகா ஒரு அரசியலும் உள்ளே வராமல், இரண்டு இனங்களும் இரண்டு மதங்களும் மத தலைவர்களும் பேசி அழகா பங்கிட்டு இருந்தாங்கன்னா அது அழகான அரசியல்.
ம்.
இது திட்டமிட்ட வெறுப்பு பிரச்சாரம் உள்ள ராமர் மூலமாக அடுத்த மக்களின் நாங்கள் கஜினி முகமது எல்லாம் போரிட்டு, அப்பனா திருப்பதி புத்தர் கோயில்லாம் புத்தருக்கு தூக்கி கொடுத்துடுவீங்களா நீங்க?
ம்.
எத்தனையோ புத்த மடங்கள் இந்து கோயிலா மாறி இருக்கு, எல்லாத்தையும் தூக்கிடுவீங்களா? சிதம்பரம் கோயில் தசாவதாரம் படம் பார்த்திருப்பீங்க, சிதம்பரம் கோயில் பெருமாள் கோயிலை தூக்கி நம்ம நடராஜர் கோயில் சைவ கோயிலா மாத்தினோம். அப்பனா அவங்களுக்கு வந்து இனிமேலுக்கு நடராஜர் நாங்க தூக்கிட்டு வெளில போறோம்னு சொல்லுவீங்களா?
ம்.
வரலாற்றில் சைவர்கள், வைணவர்கள், புத்தர்கள், ஜைனர்கள் எல்லாருமே சண்டை போட்டுட்டு இருந்திருக்கோம்.
ம்.
யாரும் ஒத்துமையா இல்ல. அப்போ ஒரு பார்பேரியன் நாட்டா கூட இருந்தது. எப்ப பாரு போர். வல்லபாய் படேல், காந்திஜி, நேரு எல்லாரும் சேர்ந்துதான் இந்தியாங்கிற ஒரு ஒரு நாட்டை உருவாக்கினாங்க. அவ்வளவு கஷ்டப்பட்டு உருவாக்கியிருக்காங்க. அப்ப போய் பாகிஸ்தான்ல எங்கங்க வாஜ்பாய் பிறந்தது பாகிஸ்தான், முஷரப் பிறந்தது இந்தியா.
ம்.
ஆமைரை நான் சொல்ற கரெக்ட் தான் நினைக்கிறேன்.
ம்.
முஷரப் பிறந்தது இந்தியா.
ஆமா. ம்.
சோ இப்படிதான் நம்ம இருந்திருக்கோம். யார் பாகி ஒண்ணுமே முகமது அலி ஜின்னாவோட வீடு மும்பையில தானங்க இருக்கு.
ம்.
எப்படிங்க அவங்கள பாகிஸ்தானி அப்படின்னு இந்தியா இருப்பீங்க? பிரிவினையில பாகிஸ்தானும் இந்தியாவும் நம்ம போயிருக்கு. ஏன்னா அவங்க அவங்களோட மக்கள் எங்களுக்கு தனி நாடு வேணுங்கனால அவங்களுக்கு நம்ம மத ரீதியா ஒரு நாடு வேணுங்கனால கொடுத்துட்டோம். அப்ப நேரு அறிவிச்சது செக்யூலர் கண்ட்ரி, நம்ம எல்லா மதங்களும் ஒன்றாக இருப்போம், அடுத்த மதத்தை மதி மதிப்போம்னு.
ம்.
ஆனா ராமர் கோயில் அந்த மதத்தை மதித்து செய்திருக்கிறோமா இல்லையா என்பது ஒவ்வொரு இந்தியனும் நமக்குள்ளே கேட்க வேண்டிய கேள்வி. ஆறாயிரம் உயிர்கள் இழப்பு ஒரு கோயிலுக்கு தேவையா அப்படிங்கிறத விட இதை அழகாக எப்படியெல்லாம் செய்து இதே கோயிலை மிக அழகாக கொண்டாட்டமாக முழு இந்தியாவும் முஸ்லிம்களும் சேர்ந்து கொண்டாடி இருக்க முடியும் என்று தீர்ப்பதே சரியான அரசியலை தவிர அடுத்தவர்களை மனம் புண்படுத்தி ஒரு கோயிலை கட்டுவதை கடவுளே அனுமதிக்க மாட்டார்.
ம்.
கடவுளுக்கே ரத்த கண்ணீர் வரும்.
இத இப்ப நீங்க சொன்ன இந்த கருத்துக்கள் வந்து பத்து வருஷமா காங்கிரஸ் நீங்க தானே ஆட்சியில இருந்தீங்க. அப்ப பண்ணியிருந்திருக்கலாம்ல?
நான் காங்கிரஸில் ஆட்சியில் இருந்தால் நான் இந்த கருத்தை நான் செய்திருப்பேன்.
ம்.
அப்போ யூபியில வந்து இந்த அளவுக்கு போனது அப்படிங்கிறது காங்கிரஸோட அதிகாரம் குறைந்து போனதுனாலே தானே தவிர கிடையாது, வேற ஒண்ணும்.
இல்ல மத்தியில பத்து வருஷமா நீங்க ஆட்சியில இருந்தீங்க. மத்தியில பத்து வருஷமா நீங்க தானே ஆட்சியில இருந்தீங்க.
நாங்க நாங்க ஆட்சியில இருந்தாலும் ராமர் கோயில் கட்டுவதை ஆதரிக்கிறோம்.
ம்.
இன்னைக்கு ஏன் ராமர் கோயிலுக்கு நாங்கெல்லாம் போகல?
ம்.
திருப்பிழாக்கு ஏன் போகல? ஏன் அப்படின்னா இரு சமூகம் கேளுங்க, இரு சமூகமும் இருங்க, இரு சமூகமும் இணைந்து செய்யக்கூடிய வேலையை பிரிவினைவாதம் பேசி ஒற்றை ஆளாக செய்த எல்லாத்தையும் நானே செய்தேன் நானே செய்தேன்னு சொல்லி அதற்குள் அதுலயும் சுப்பிரமணிய சாமி சொல்றாரு, அதெல்லாம் அவரே செய்யலீங்க, வேற யாரோ செஞ்சாங்க, அந்த பேரையும் அவரே போட்டுக்கிட்டாரு அப்படிங்கிறாங்க.
இத இதையும் இதையுமே ஒரு குற்றச்சாட்டாக இதையுமே ஒரு குற்றச்சாட்டாக தானே சொல்றாங்க.
சோ அப்படி செய்ததுதான் ராமர் கோயிலை தவிர அழகா ஒத்துமையா அன்பா செய்திருக்க வேண்டிய விஷயத்த ஒரு ராமருக்கே பிடிக்காத அளவுக்கு செஞ்சுட்டாங்கன்னு தான் எங்களுக்கெல்லாம் ரத்த கண்ணீர் வருது.
கண்டிப்பா. இப்ப நடந்துட்டு நடந்துட்டு இருக்க இந்த எக்ஸிட் போல்ல பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா திமுக தான் வந்துட்டு லீடிங்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. அப்படியும் ஒரு சில நாளேடுகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா பாஜகவுக்கு ஒன்றுல இருந்து இரண்டு இடங்கள் வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை ஒன்றுல இருந்து இரண்டு இடங்கள் வந்தா கூட தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்து விட்டதாகத்தானே அர்த்தம்.
அவங்க கண்டிப்பா வளர்ந்துருக்காங்க. ஏன் நான் டபுள் the percentage வளர்ந்துருக்காங்க.
ம்.
ஏன் அப்படின்னா அவங்க ஒரு பர்சன்ட் இருந்தாங்க, இப்ப ரெண்டு பர்சன்ட் ஆயிருக்காங்க.
ம்.
இல்ல ரெண்டு பர்சன்ட் இருந்தாங்கன்னா நாலு பர்சன்ட் ஆயிருப்பாங்க. அது ஆயிருப்பாங்க. ஏன்னா இங்க மூன்றாம் அணிக்கு எப்போதுமே இடம் உண்டு.
ம்.
தமிழ்நாட்டுல தேமுதிக வளர்ந்ததும் அப்படிதான். இன்னைக்கு அவங்க தேமுதிக, அஹ் தினகரன் அவர்கள், அப்புறம் வந்து இவங்க வாசன், ஆஹ் ஓபிஎஸ் எல்லாரோடையும் வச்சிருக்காங்களே.
ம்.
அப்புறம் அவங்கள அவங்க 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 கூட்டணியிலே ஒருத்தர் தியானம் செஞ்சு இப்ப அவங்க கூட்டணிக்கே போற நிலைமை வந்துடுச்சு. நம்ம தமிழ்நாட்டுல வந்து தியானத்தோட வரலாறு அப்படிதான் இருக்கு.
சோ நீங்க தமிழ்நாட்டுல நீங்க வேறு ஊன்றுவதற்கு காங்கிரஸ் என்ன மாதிரியான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கீங்க மேம்? அட்லீஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயாவது பாஜக அளவுக்கு வளர முடியுமா?
நாங்க பெண்கள் அரசியல் வருவதற்கு மிக தீவிரமாக செயல்படுகிறோம். இந்திரா ஃபெலோஷிப் என்ற அமைப்பு நாங்கள் மிக தீவிரமாக அமைப்பு ரீதியாக நாங்கள் செயல்படுகிறோம்.
ம்.
நீங்களும் அரசியலுக்கு வரலாம், உங்களை போன்றவர்களும் பதவிகளுக்கு வரணும். எங்களை மாதிரியான அமைப்பு ரீதியா செயல்படுறவங்களுக்கு ஆஹ் நாங்க இப்ப சீதாக்கா டெல்லியில போய் சீதாக்காவை கூட நாங்கெல்லாம் பார்த்தோம்.
ம்.
எங்களுக்கான பயிற்சிகள், பயிற்சி பட்டறைகள், பெண்களை அரசியல் கொண்டு வருது. ராகுலோட நோக்கமே ஐம்பது பர்சன்ட் பெண்கள் அரசியலுக்கு வரணுங்கிறது தான். அந்த மாதிரி நாங்க ரூட் லெவல்ல ஒர்க் பண்றோம். சோ மேம்பாக்கம் அரசியல வரோம், ஜிம்மிக்ஸ் பண்றோம், அதை பண்றோம், இதை பண்றோம், ஒரே நாளில் ஒபாமாவும், இதெல்லாம் எங்களுக்கு வேண்டவே வேண்டாம்.
ம்.
அழகா பொறுமையா வந்து அழகா போவோம். எங்களுக்கு மனசுல மக்களோட ஐடியாலஜியை மாத்துறதுதான் நோக்கமே தவிர்த்து உடனடியா ஓட்டரசியல் அப்படிங்கிறது காங்கிரஸ் வந்து பேஸ்ட் ஆன் ஐடியாலஜி. ஒரு காந்திய நீங்க யார வேணாலும் தொடலாம், காந்தியை தொட்டதுதான் எங்களால தாங்கி தாங்கிக்க முடியல, நேருவோட ஐடியாலஜி. சோ இந்த மாதிரியான ஐடியாலஜிக்கல் பேஸ்டு தான் நாங்க காங்கிரஸ்ல ஒர்க் பண்றோமே தவிர்த்து நாளைக்கே நாங்க அப்படி ஆவோம் இப்படி ஆவோம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது.
ம்.
அந்த ஐடியாலஜியை எந்த அளவுக்கு இன்னைக்கு நான் வந்து மீடியால பேசுறேன் அப்படின்னாலே என்னோட ஐடியாலஜி வருது இல்லை வெளியில.
ம்.
சோ இந்த மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமா நாங்க மக்களை சந்தித்து சந்தித்து நேரடியாக சந்தித்து எங்க பெண்கள் அவ்வளவு மாவட்டங்களும் போய் சந்திக்க
இல்ல, உங்களை விடவும் உங்களை விடவும் வேகமா பாஜக வளர்ந்துகிட்டு வருது இல்லையா?
அவங்க வளரட்டும், அவங்களுக்கான இடத்துல அவங்களோட வளரட்டும்.
ஏன்னா காங்கிரஸ்குள்ள நிறைய கோஷ்டி பூசல் இல்ல இல்ல காங்கிரஸ்குள்ள நிறைய கோஷ்டி பூசல் இருக்குது.
நாங்க நாங்க
அதுவே உங்க பின்னடைவுக்கு முக்கிய காரணம் இல்ல?
கண்டிப்பா நிறைய தவறுகள் காங்கிரஸ் மேல இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல.
ம்.
ஆனால் எல்லாத்தையும் சரி செய்யும் நேரம் ஆட்சி வந்தா சரியாயிடும். ஏன்னா எங்கள்கிட்ட ஆட்சி கிடையாது இத்தனை வருஷமா. ஆட்சி இல்லைங்கிறப்ப கொஞ்சம் ஆட்சி வந்ததுன்னா சரியாயிடும்.
ஓகே, நீங்க ஆட்சிக்கு வரும் இல்ல நீங்க ஆட்சிக்கு வரும் இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றீங்க. ம்.
ஆட்சிக்கு வராட்டியும் இப்ப ராகுல் காந்தி வந்து சரிப்படுத்தக்கூடிய வேலைகளை செய்து விட்டார்.
ம்.
நீங்க இத்தனை நாள் ராகுல் காந்தியை மீடியாக்களை காமிக்கவே இல்லை. இப்ப மூணு மாசமா ராகுல் காந்தி தான் எங்க பார்த்தாலும் இருக்காரு.
ம்.
அதுவே இந்தியா கூட்டணி வெற்றி தான். ஜெய் தோக்கடிக்கவே முடியாது. என்னோட நண்பர்கள்லாம் என்ன கேள்வி பேசினாங்க, யாருக்காக போய் வேலை செய்யற அப்படின்னு. ஏன்னா என்னோட நண்பர்கள் வந்து பிஜேபி இல்ல, பாசிஸ்க்கு எதிரான நண்பர்கள்.
ம்.
அப்படிப்பட்டவர்களே அவர் தான் வரப்போறா, நீ எதுக்குமா வேலை செய்யற அப்படின்னாரு. நான் சொன்னேன், அவரு தோக்கடிக்க முடியுங்கிறதான் எங்களோட வேலை.
ம்.
இன்னைக்கு நாங்க ஜெயிச்சிட்டோம், நாங்க ஜாலியா இருக்கோம், ஹாப்பியா இருக்கோம். ஏன் அப்படின்னா இந்தியாவா என்டிஏவா அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு நாங்க கொண்டு வந்ததே எங்களோட வெற்றி தான்.
ம்.
மோடியும் மோடி அவர்களும் ஆஹ் என்டிஏ கூட்டணியும் பிஜேபியும் தோற்க அடிக்கப்பட கூடிய ஒரு கட்சி தானே தவிர்த்து அவர்கள் வெல்லப்படவே முடியாத ஒருவர் கிடையவே கிடையாது. மிக ஈஸியாக வென்று எடுக்க முடியும் என்பதை நாங்கள் ஆல்ரெடி நிரூபித்து விட்டோம். மக்களை பேச வைத்து விட்டோம். இன்றைக்கு எக்ஸிட் போல்ல நீங்க இவ்வளவு பரபர பரபரப்பா நீங்க இந்தியாவே பாக்குது, அத்தனை சேனலை exit poll பண்றது அப்படின்னா ஒரு தோற்கடிக்கக்கூடிய, ஈஸியா தோற்கடிக்கக்கூடிய பிஜேபி தான் ஜெயிக்கும் அப்படின்னு இருந்ததுன்னா இந்த எக்ஸிட் போலுக்கு அர்த்தமே கிடையாது.
ம்.
ஏன் இவ்வளவு ஆர்வமா பாக்குறீங்க, இவ்வளவு ஆர்வமா பேட்டி அடிக்கிறீங்க? பிஜேபி தான் ஜெயிக்கும்னு போயிட வேண்டியதானே. ஏன்னா ஒரு இரு சமமான இருவர் போட்டியிடும் போதுதான் அந்த பரபரப்பு வரும்.
ம்.
இப்படி இப்படி டென்னிஸ்ல விளையாண்டா எப்படி இருக்கும், அகாசி ஸ்டெஃபி எல்லாம் விளையாடுறப்ப பீட் சாம்பிராஸ் அகாசி எல்லாம் விளையாண்டா இப்படி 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 பார்ப்போம். சோ அப்படி பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இன்னைக்கு exit poll இருக்கு. ஐயோ இந்தியா வந்தாலும் வந்துரும், யார் பிரதமர் அப்படின்னு டெல்லி வாசல்ல கேமராமேன்லாம் உட்கார்ந்துருக்காங்க. நீங்க இந்தியா கூட்டணி வந்து யார் பிரதமர் அப்படி கேட்க முடியுமா? ஜெயிக்க ஜெயிக்க வாய்ப்பு இல்லாட்டி இத்தனை கேமராமேன் ஏன் இந்தியா கூட்டணி வாசல்ல இருக்காங்க? நாங்கள் ஆல்ரெடி ஜெயிச்சிட்டோம், ஆல்ரெடி ஜெயி ஆல்ரெடி ஜெயிச்சிட்டோம்.
அதான் நானும் அதான் கேக்குறேன். இந்தியா கூட்டணியுடைய பிரதமர் யார் மேம்? உங்க இந்தியா கூட்டணியின் பிரதமர் யார்? ஏன்னா என்டிஏ கூட்டணியில மோடி அவர்களும் கைகலப்புறாங்க.
இந்தியா கூட்டணியின் பிரதமர் யாருன்னு நீங்க கேக்குறீங்களா? அப்பயே நாங்க ஜெயிச்சிட்டோம்,
சரி, வாழ்த்துக்கள் மேடம், வாழ்த்துக்கள்.
அப்பயே ஜெயிச்சிட்டோம். யார் வேணாலும் பிரதமர் ஆகட்டும், இன்னைக்கு இந்த கேள்விக்கு நாங்க ஜெயிச்சிட்டோம்.
நீங்க ஜெயி சரி, ஓகே, நீங்க ஜெயிச்சிட்டீங்க, வாழ்த்துக்கள்.
இல்லாட்டி மோடி தான் பிரதமர், நீங்க ஒத்த கால நின்னுட்டு இருந்தீங்க.
ம்.
மோடி தோற்கடிக்கவே முடியாதுங்கிற ஒரு பிம்பத்தை நாங்கள் உடைத்து தோற்கடிக்க கூடியவர் தான், தோற்கடிக்கக்கூடிய கட்சி தான் அப்படின்னு நாங்க நிரூபிச்சு நாங்க ஜெயிச்சுட்டு நாங்க சந்தோஷமா ஸ்வீட் எடுத்து கொண்டாடிட்டு இருக்கோம்.
ம். ம்.
எங்களோட நீங்களும் கொண்டாடுங்க.
கண்டிப்பா. இந்தியா கூட்டணியோட பிரதமர் யார் மேடம்? அதை தெரிஞ்சுக்க ரொம்ப ஆர்வமா இருக்கும்.
யார் வேணாலும் வரட்டும், ஒரே ஒரு பிரதமர் இருந்தா தாங்க தப்பு.
ம்.
நீங்களும் நானும் பிரதமர் ஆகணும்.
ஓகே. அப்ப ஐந்து வருஷத்துக்கு இல்ல மோடி இல்ல அப்ப மோடி சொன்ன மாதிரி
அப்பதாங்க இது ஜனநாயக நாடு. அதுதான் ஜனநாயக நாடு. ஒரே ஒருத்தர், ஒரே நாடு, ஒரே பிரதமர், ஒரே உள்துறை அமைச்சர்.
இல்ல அப்ப மோடி சொன்ன மாதிரி அஞ்சு வருஷத்துக்கு அஞ்சு பிரதமரா?
நாங்க அஞ்சு பிரதமர் ஆகட்டும், ஒரு பிரதமர் ஆகட்டும், உங்களுக்கு கூட்டணியில ஆட்சி இருந்ததுன்னா நீங்க அடுத்த தடவை ஓட்டு போட போறீங்க.
ம்.
எங்க ஆட்சி சரியில்லாட்டி நீங்க தூக்கிட போறீங்க, அவ்வளவுதான்.
ம்.
சோ சிம்பிள். இதுக்கெல்லாம் நாங்கெல்லாம் கவலைப்பட போறது இல்லை.
ம்.
எங்க ஆட்சியை நாங்க சிறப்பா கொடுத்தா அடுத்த தடவை தக்க வைக்க முடியும், இல்லாட்டி தக்க வைக்க போறது இல்லை. அதுதாங்க ஜனநாயகம். அப்படிதாங்க ஜனநாயகம். ஒரே ஆளு ஆட்சியே மாறக்கூடாதுங்கிறதாங்க சர்வாதிகாரம்.
ம்.
சர்வாதிகாரத்துக்கு ஓட்டு போறீங்களா, ஜனநாயகத்துக்கு ஓட்டு போறீங்களா? நான் போற பிரச்சாரம் எல்லா இடத்துலயும் கேட்டேன். போறப்ப அவங்கள்ட்ட நான் இந்த மோதிர விரல காமி இந்த விரலை காமிச்சு சொல்வேன், இந்த பாருங்க நான் ஓட்டு போட்டிருக்கேன் பெங்களூர்ல, இதே மாதிரி ஓட்டு போடாம ஐம்பது லட்சம் மக்கள் இந்தியால ஓட்டு போடாம இருக்காங்க. ஓட்டை ஒரே நாள் எழுந்துட்டாங்க சூரத்து, இந்தூர் போன்ற மா மாவட்டங்கள் இதுல தொகுதிகளில்.
ம். ம். ம்.
இதே மாதிரி ஓட்டு அடுத்த தடவை போடணும் அப்படின்னா ஓட்டை போடுங்க.
ம்.
இல்ல டெமோக்ரஸி வேண்டாம் அப்படின்னு நினைச்சா நீங்க யாருக்கு வேணாலும் போடு.
ம்.
ஏன்னா சூரத்தும் இந்தோருக்கும் ஒரு நோட்டாக்கு கூட வாய்ப்பு இல்லாமல் செய்த கட்சி இது. இதை எலெக்ஷன் கமிஷன் கூட கேட்கல. ஏங்க நான் நோட்டாக்கு ஓட்டு போட்டு போறேன், எல்லாரும் வாபஸ் வாங்கினா அதுக்குன்னு தேர்தலையாவா தூக்குறது?
ம்.
அப்படின்னா தேர்தலே இல்லாத அமைப்புகள் இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு இந்த மாதிரி எல்லாரையும் தூக்கிட்டாங்கன்னா என்ன பண்றது? டெமோக்ரஸி இருக்காது, நீங்களும் நானும் exit poll பண்ண முடியாது, பேச முடியாது, எதுவுமே இருக்காது. சர்வாதிகாரத்துக்கு போயிடும். அந்த சர்வாதிகாரத்தை தடுக்கக்கூடிய சக்தியா தான் எதிர் சக்தி இருக்கணும். அந்த சக்தியில் நாங்கள் வென்று விட்டோம். நாங்கள் மிக சந்தோஷமாக வென்றுவிட்டு வெற்றியை கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
ஓகே. எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க மேம். நன்றி.